Praise the Lord. Good morning. கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. எண்ணாகமம் 20ஆம் அதிகாரம் 24ஆம் வசனம். மேரிபாவின் தண்ணீரை பற்றிய காரியத்தில் நீங்கள் என் வாக்குக்கு கீழ்ப்படியாமற் போனீர்கள். எண்ணாகமம் 20ஆம் அதிகாரம் 24ஆம் வசனம். இஸ்ரவேல் புத்திரர்கள் சீன் வனாந்தரத்திலே தங்கியிருக்கையில் ஜனங்களுக்கு தண்ணீர் இல்லாதிருந்தது. எனவே அவர்கள் மோசேக்கும் ஆரோனுக்கும் விரோதமாக கூட்டம் கூடினார்கள். அப்பொழுது மோசேயும் ஆரோனும் சபையாரை விட்டு ஆசரிப்பு கூடார வாசலில் போய் முகங்குப்புற விழுந்தார்கள். கர்த்தருடைய மகிமை அவர்களுக்கு காணப்பட்டது. கர்த்தர் மோசேயை நோக்கி, நீ கோலை எடுத்துக்கொண்டு நீயும் உன் சகோதரனாகிய ஆரோனும் சபையாரை கூடி வரச் செய்து அவர்கள் கண்களுக்கு முன்னே கன்மலையை பார்த்து பேசுங்கள். அப்பொழுது அது தன்னிடத்தில் உள்ள தண்ணீரை கொடுக்கும். இப்படி நீ அவர்களுக்கு கன்மலையிலிருந்து தண்ணீர் புறப்பட பண்ணி சபையாருக்கும் அவர்கள் மிருகங்களுக்கும் குடிக்க கொடுப்பாய் என்றார். அப்பொழுது மோசே தனக்கு கர்த்தர் கட்டளையிட்டபடியே கர்த்தருடைய சந்நிதியில் இருந்த கோலை எடுத்தார். மோசேயும் ஆரோனும் சபையாரை கன்மலைக்கு முன்பாக கூடிவரச் செய்தார்கள். அப்பொழுது மோசே அவர்களை நோக்கி, கலகக்காரர்களே கேளுங்கள், உங்களுக்கு இந்த கன்மலையிலிருந்து நாங்கள் தண்ணீர் புறப்பட்டு வர பண்ணுவோமோ என்று சொல்லி தன் கையை ஓங்கி கன்மலையை தன் கோலினால் 2 தரம் அடித்தான். உடனே தண்ணீர் புறப்பட்டது. சபையார் குடித்தார்கள், அவர்கள் மிருகங்களும் குடித்தது. பின்பு கர்த்தர் மோசேயும் ஆரோனையும் நோக்கி, இஸ்ரவேல் புத்திரரின் கண்களுக்கு முன்பாக என்னை பரிசுத்தம் பண்ணும்படி நீங்கள் என்னை விசுவாசியாமற் போனபடியினால் இந்த சபையாருக்கு நான் கொடுத்த தேசத்துக்குள் நீங்கள் அவர்களை கொண்டு போவதில்லை என்றார். கர்த்தருக்கு பிரியமானவர்களே, இந்த பகுதியிலிருந்து கர்த்தர் சில கருத்துக்களை நமக்கு கற்றுக் கொடுக்கிறார். முட்செடியின் நடுவிலிருந்து மோசே என்று அழைத்து இருக்கிறவராகவே இருக்கிறேன் என்று மோசேயுடனே சொல்லி, ஆபிரகாமின் தேவனும் ஈசாக்கின் தேவனும் யாக்கோபின் தேவனுமாய் இருக்கிற உங்கள் பிதாக்களுடைய தேவனாகிய கர்த்தர் நானே. நீ இஸ்ரவேல் புத்திரராகிய என் ஜனத்தை எகிப்திலிருந்து அழைத்து வரும்படி உன்னை பார்வோனிடத்துக்கு அனுப்புவேன் வா என்று சொல்லி மோசேயுடன் உடன்படிக்கையும் செய்து கொண்டு மோசே மூலமாக அநேக அடையாள அற்புதங்களை செய்து அவர்கள் ஆசாரிப்பு கூடாரத்திற்கு முன்பாக வந்து நின்ற போதும் முகங்குப்புற விழுந்த போதும் கர்த்தருடைய மகிமையை காணச் செய்த கர்த்தர், இப்படியாக மோசேயோடு கூட இருந்த கர்த்தர் அடுத்தவர்களுக்காக, அதாவது இஸ்ரவேல் ஜனங்களுக்காக மோசே கோபப்பட்டு கன்மலையை அடித்ததை விரும்பவில்லை. கன்மலையை பார்த்து பேசு என்றார். மோசேயோ இஸ்ரவேல் ஜனங்கள் மேல் கோபம் கொண்டு அவர்களுக்கு கர்த்தர் சொன்னபடி அந்த உதவியை செய்ய, கர்த்தர் சொன்ன வார்த்தையை நிறைவேற்ற மனதில்லாமல் கன்மலையை அடித்தார். ஜனத்தின் மேல் வந்த கோபம் பாவமாக மாறியது. அது தேவ கோபத்தை உண்டாக்கியது. கர்த்தருடைய மகிமை நம்மேல் இருக்கும்போது நாம் கோபப்பட்டால் கர்த்தருடைய சத்தத்தை சரியாக கேட்டு அதன்படி சரியாக செயல்பட முடியாது. எனவே அடுத்தவர்களுக்காக நாம் கோபம் கொள்ளுதல் கூடாது. விளைவு ஆசீர்வாதத்தை, அதாவது கானான் தேசத்தை மோசே தூரத்திலிருந்து தான் பார்த்தார். உள்ளே நுழைய முடியவில்லை. தடை செய்தது மோசேயுடைய பாவம் அல்ல, மோசே செய்த பாவமும் அல்ல. கோபத்தின் விளைவு அடுத்தவர்களுக்காக கோபப்பட்டது. எனவே கர்த்தருடைய பிள்ளைகளாகிய நாம், கர்த்தருடைய மகிமையை, அவருடைய பிரசன்னத்தை உணர்கிற நாம் அவருடைய சத்தத்தை, வார்த்தையை சரியாக கேட்க வேண்டும், தியானிக்க வேண்டும், அதன்படி நடக்க வேண்டும் என்று விரும்புகிற நாம் நமக்காகவோ பிறருக்காகவோ கோபப்படுதல் கூடாது. கர்த்தர் நமக்கு சொன்னதை நிறைவேற்றும்படியாகவும் கர்த்தருடைய ஆசீர்வாதத்தை நாம் பெறுவதற்கும் எதற்கும் எதையும் தடையாக நம்முடைய வாழ்க்கையில் நாம் அனுமதிக்க கூடாது. வாழ்ந்தோமானால் கர்த்தருடைய ஆசீர்வாதம் நம்முடைய சிரசின் மேல் எப்பொழுதும் இருக்கும். ஆமென். ஜெபிப்போமா? சர்வ வல்லமையுள்ள சேனைகளின் தேவனாகிய கர்த்தாவே, தன்னுடைய ஜனத்தை விடுதலையாக்கும்படி, அவர்களை எகிப்திலிருந்து வழிநடத்தும்படி உம்மால் தெரிந்து கொள்ளப்பட்ட உம்முடைய தாசனாகிய மோசே அடுத்தவர்கள் மேல் கோபம் கொண்டு, அடுத்தவர்களுக்காக கோபப்பட்டு உம்முடைய சத்தத்தை கேட்டு அதன்படி செய்யாமல் உம்முடைய ஆசீர்வாதத்தை இழந்ததை அறிந்திருக்கிற நாங்கள் கோபப்படாமல், அடுத்தவர்கள் மேல் கோபப்படாமல், அடுத்தவர்களுக்காக கோபப்படாமல், உம்முடைய மகிமையை இழக்காமல், உம்முடைய சத்தத்தை கேட்டு அதன்படி செய்து வாழக்கூடிய கிருபையை கர்த்தர் எங்களுக்கு தரும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். கர்த்தாவே, இந்த நாளை நீர் எங்களுக்கு கொடுத்ததற்காய் நன்றி. கர்த்தர் எங்களுக்கு கொடுத்த இந்த நாள் உம்முடைய மகிமையை இழக்காமல் உம்முடைய சத்தத்தை கேட்கிற நாளாக, நாங்கள் கோபப்படாமல் உம்முடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளக்கூடிய நாளாக இந்த நாளை நீர் எங்களுக்கு கொடுக்கும்படியாக ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை இன்று முழுவதும் நம்மோடு கூட இருப்பதாக. ஆமேன்.